நாட்களாக தமிழகத்தில் சுற்றுப்பயணம், குறிப்பாக கிருஷ்ணகிரி, தஞ்சாவூர், நேற்று வந்து நம்முடைய உதகமண்டலம், ஊட்டி, எல்லா இடத்திலும் கூட தொடர்ந்து பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. இன்று நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் நம்முடைய kovai பாராளுமன்ற தொகுதியில பெண்கள் பேரணியில பங்கேற்றிருக்கிறார். மதிப்புக்குரிய அக்கா வானதி சீனிவாசன், தேசிய மகளிர் அணி பாரதிய ஜனதா கட்சி தலைவி, தெற்கு சட்டமன்றத்தினுடைய எம்எல்ஏ உறுப்பினர் அக்கா அவர்கள் தலைமையில இந்த மிகச் சிறப்பான மகளிர் பேரணி, எல்லோரும் எழுச்சியாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்கான பேரணி.
மகேஷ் அண்ணா மைக் கிட்ட கொண்டு வாங்க.
குறிப்பாக பயனாளிகள் யாரெல்லாம் பிரதமருடைய திட்டத்தில் பயன்பெற்றிருக்கின்றார்களோ பயனாளிகள், கட்சி நிர்வாகிகள் எல்லோரும் இணைந்து அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களை அழைத்து ஒரு மிக உற்சாகமான ஒரு பேரணி நம்முடைய coimbatore மாநகரில் நடந்திருக்கு. வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து, அம்மா அவர்கள் நமக்காக டெல்லியிலிருந்து பிரச்சாரத்தை சொல்லியிருக்காங்க, நன்றி தெரிவித்து நேரடியாக அம்மா அவர்களை பத்திரிகை நண்பர்களுக்கு பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
நீங்க அப்படியே இருங்க.
அப்படியே அப்படியே அப்படியே.
kovai kovai நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட kovai தெற்கு சட்டமன்ற தொகுதியிலே இன்று பல்லாயிரக்கணக்கான பெண்கள் பங்கு பெற்ற ஒரு மிக பிரம்மாண்டமான மகளிர் பேரணியில் எங்களுடைய அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய மரியாதைக்குரிய திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். இங்கு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய மகளிர் ஆதரவு பிரதமர் நரேந்திர modi அவர்கள் முன்னெடுத்திருக்கின்ற திட்டங்களால் இங்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த மகளிருக்கான திட்டங்களை எல்லாம் மத்தியிலே முன்னெடுத்து பிரதமர் modi அவர்களுடைய எண்ணத்துக்கேற்ப செயல் வடிவம் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நிதியமைச்சர் அவர்களுடைய வருகை என்பது இங்கு இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. வெகு நிச்சயமாக மகளிருடைய ஆதரவு என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கும் பிரதமர் modi அவர்களுக்கும் மற்றும் இங்கு வேட்பாளராக இருக்கின்ற திரு அண்ணாமலை அவர்களுக்கும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. இந்த மகளிர் சக்தி தேர்தலிலே நிச்சயமாக எதிரொலிக்கும் என்பது எங்கள் நம்பிக்கை. இப்போது நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் உங்களிடம் பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இருக்கு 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 நான் முடிச்சு நான் முடிச்சு ஐசி அங்கே லாக் ஆயிடுச்சு, வராது.
மகளிர் அணி பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சிக்கு கேண்டிடேட்டா இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு பேரணி மூலமாக மக்களின் ஆதார ஆதரவை கேட்டுக்கொண்டு ஒரு நல்ல ஒரு பெரிய ஊர்வலமாக kovai நகரத்துல நடந்த நிகழ்ச்சியை நீங்க எல்லாரும் கண்ணார பார்த்தீங்க.
இல்ல இல்ல வருதா? Okay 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 இழுத்துறாதீங்க, பிடிங்க.
நீங்களும் தொடர்ந்து எங்களோட முன்னும் பின்னும் எப்படி இந்த ஊர்வலம் நடக்கிறது அப்படின்றத பார்த்துட்டு தான் வந்தீங்க. இதுக்கு முன்ன பேச பேசின அண்ணாமலை அவர்களும் வானதி அவர்களும் ஒரு விஷயத்தை முன்னெடுத்து வச்சாங்க. modi ஐயாவுடைய ஒவ்வொரு மக்கள் சேவையை முன்னிட்டு செய்யக்கூடிய திட்டங்கள் ஒன்னொன்னும் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. அதை பயனை அடைஞ்சவங்களே நிறைய பேரு முன் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதுக்கு உதாரணமா இன்னைக்கு காலையில அவினாசியில தனி தொகுதி தொகுதி அவினாசி நீலகிரி தொகுதி, அங்க போய் நான் பெண்களிடையே அவங்களுடைய கருத்தை கேட்டேன். அவங்களே முன்ன வந்து எங்க ஊர்ல இது கிடைச்சிருக்கு, எங்க ஊர்ல பெருவாரியா எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு அப்படின்னு பலவேறு திட்டங்களை பற்றி அவங்களே எடுத்து சொன்னாங்க. நான் பேசுறதுக்கு முன்னாடி நான் பேச வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் பயனாளிகளே வந்து அங்க நின்னு பேசுறத கேட்கும் போது மக்களுக்கு போய் சேர வேண்டிய திட்டங்கள் எல்லாம் கூட கீழ்மட்டம் வரைக்கும் போய் சேர்ந்திருக்கிறத கேட்டா modi ஐயா திட்டம் மாத்திரம் போடல, அதுக்கு வேணுங்கிற பணம் மாத்திரம் கொடுக்கல, ஆனா அதை லாஸ்ட் வரைக்கும் அங்க அங்க பயனாளிகள் எல்லாருக்கும் கிடைச்சிருக்குன்றத கேட்ட போது திட்டம் மாத்திரம் இல்ல, அதுக்கப்புறம் அதுக்கு கே தேவைப்படுற நிதியை ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாநிலத்திலையும் கூட.
தாமரை தாமரை தங்க தாமரை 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 மோடிஜியின் சின்னம் தாமரை தாமரை தாமரை. மத்திய நிதியமைச்சர் ஆதரவு பெற்ற சின்னம் தாமரை தாமரை தாமரை. தமிழகத்தை காக்க வந்த அண்ணன் அண்ணாமலை அவர்களின் சின்னம் தாமரை தாமரை தாமரை. தேசிய மகளிர் அணி தலைவி அக்கா வானதி சீனிவாசன் அவர்களின் சின்னம் தாமரை தாமரை தாமரை.
ஒப்பற்ற தலைவர் பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்களினுடைய அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள்
அண்ணா அப்படியே போலாம்னா அப்படியே மெதுவா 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 மூவ் பண்ணுங்க, மெதுவா அப்படியே முன்னாடி போங்க.
மண்ணின் மைந்தன், மக்கள் தலைவர், மக்களுக்காக நான், மக்களோடு நான் என்று கடந்த ஆண்டுகளாக இந்த kovai மாவட்டத்தினுடைய காவல்துறை அதிகாரி என்று உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களால் பாராட்டு பெற்றவர், மிகச்சிறந்த அதிகாரி என்று இந்திய குடியரசுத் தலைவர் அவர்களால் பாராட்டு பெற்றவர், மிக ஆசியாவிலேயே மிகச்சிறந்த இளம் அரசியல் தலைவர் என்று உலக நாடுகள் அனைத்து நாடுகளும் இந்த திராவிட கட்சி இல்லாத
கிளம்பு. ஹா ஹா, அருமை, அற்புதம் அற்புதம். இதோ நமது தமிழர் கலாச்சாரம், மறைந்த நமது கலாச்சாரத்தை காட்டிக் கொண்டு வருகிறார்கள். அற்புத இதோ உங்களை மக்களை நாடி அண்ணாமலை அவர்களுக்கு உலகம் போற்றும் உத்தம தலைவர் நரேந்திர modi அவர்களது நல்லாட்சி நாயகனாக விளங்கக்கூடிய உத்தம தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவு
சீரழிந்து சின்னாபின்னமாய் எண்ணற்ற பெரிய தொழிற்சாலைகள் எல்லாம் அடுத்த மாநிலத்திற்கு வேறொரு மாநிலத்திற்கு மாறிக்கொண்டு போய்விட்டார்கள். வரி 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 என்று வரிந்து தள்ளிவிட்டார்கள். வீட்டு அவர்களோடு தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு உங்களை எல்லாம் நேரடியாக சந்தித்து வாக்குகளை கேட்டு வருகிறார். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, தாமரை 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 என்று கேட்டு
எனது வீர திருமகன்
சற்று சிந்தித்து உங்களது வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு தாருங்கள் என்று கேட்டு ஒரு படித்த வேட்பாளர் வருகிறார், பண்பாளர் வருகிறார். நாடு போற்றும் நல்ல தலைவன் பாகப்பிரகள் பட்டனுங்க. ஒன்னா நம்பர் பட்டன், ஒன்னா நம்பர் பட்டன்ல உங்களது வாக்குகளை எல்லாம் பதிவு செய்து இந்திய தேசத்திலேயே ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற தொகுதிகளிலே அதிக வாக்குகளில் kovai பாராளுமன்ற தொகுதி வெற்றி பெற்றது.
போதை மருந்தை ஒழித்திட உங்களின் பொன்னான வாக்குகளை தாமரைக்கு தாரீர் தாரீர் என உங்களை எல்லாம் நாடி வந்திருக்கிறார். பெரியவர்களே, தாய்மார்களே, தாமரை தாமரை தாமரை, தங்க தாமரை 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 இருகரம் கூப்பி வந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் அண்ணாமலை அவர்கள் கொண்டிருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, தாமரை தாமரை தாமரை, தங்க தாமரைக்கு ஆதரவு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார் பெரியோர்களே, தாமரை தாமரை தாமரை, துரோகத்தின் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப உங்களின் பொன்னான வாக்குகளை தாமரைக்கு ஆதரவு கேட்டு வந்திருக்கின்றார். தாமரை தாமரை தாமரை, தங்க தாமரை தாமரை தாமரை. அண்ணன் அண்ணாமலை அவர்கள் உங்களிடம் இருகரம் கூப்பி தாமரைக்கு ஆதரவு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். பெரியோர்களே, தாய்மார்களே, வெற்றியின் சின்னமாம் தாமரை தாமரை தாமரை. கோவையை காத்திட, கோவையை பாதுகாத்திட உங்களின் பொன்னான வாக்குகளை தங்க தாமரைக்கு ஆதரவு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். பெரியோர்களே, தாய்மார்களே, மறந்து விடாதீர்கள். தாமரை தாமரை தாமரை, தங்க தாமரை தாமரை தாமரை, மறந்து விடாதீர்கள். தாமரை தாமரை தாமரை. மத்திய நிதியமைச்சர் திருமதி வானதி நிர்மலா சீதாராமன் அவர்களோடு வந்து கொண்டிருக்கின்றார். தாமரை தாமரை தாமரை, பொன்னான வாக்குகளை தங்க தாமரைக்கு ஆதரவு கேட்டு அண்ணன் அண்ணாமலை அவர்கள் உங்களை எல்லாம் நாடி இருகரம் கூப்பி சிரித்த முகத்தோடு வந்து கொண்டிருக்கின்றார். பெரியோர்களே, தாய்மார்களே, தாமரை தாமரை தாமரை, தங்க தாமரை தாமரை தாமரை. கோவையை காத்திட, kovai போதைப் பொருள்களை ஒழித்திட உங்களின் பொன்னான வாக்குகளை தங்க தாமரைக்கு தாரீர் தாரீர் என உங்களை எல்லாம் நாடி வந்து கொண்டிருக்கின்றார். பெரியோர்களே, தாய்மார்களே, தாமரை தாமரை தாமரை, தங்க தாமரை தாமரை தாமரை.